Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, கார்த்திகை தீபம் மூணு நாளும் விளக்க பொருத்திட்டு இந்த விளக்கை எப்படா கழுவுறது பிசு பிசுன்னு இருக்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. கவலையே வேண்டாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சூப்பர் சூப்பரான டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அருமையாக பளபளன்னு விளக்க விளக்கிடலாம். நீங்கள் எத்தனை விளக்கு பொருத்தி வச்சிருந்தீங்களோ அத்தனை விளக்கையும் எடுத்துகிட்டு வந்துருங்க. அந்த திரியை மட்டும் எடுத்து கண்டிப்பாக டஸ்ட்பினில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு பவுல் எடுத்து வச்சுங்க. உங்கள் விளக்கு மூழ்கிற அளவுக்கு பார்த்துங்க. தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துங்க. அதுக்கு தேவையான கல்லுப்பு, நான் அந்த விளக்குக்கு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் துவைக்கிற துணி துவைக்கிற பவுடர். நீங்கள் எந்த துணி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த துணி பவுடர் ஒரு பவுடர் சேர்த்துங்க. விளக்கெல்லாம் மூழ்கிற அளவுக்கு கொதிக்க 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 தண்ணியை சுடுதண்ணி அதில் ஊற்றி கரண்டியை போட்டு கலருங்க. கையை விட்டு கலக்கிறாதீங்க, சுபா பொறுப்பு இல்லை. கரண்டியை விட்டு நல்லா கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு ஒவ்வொரு விளக்கா டபக்கு டபக்கு டபக்குன்னு இறக்கி இறக்கி விட்ருங்க. இந்த பிசு பிசுப்பை வந்து எப்படி செத்த நேரத்தில் கரைக்குதுன்னு மட்டும் பாருங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. சுபா போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டீ குடிச்சிட்டு வந்து ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த விளக்கை பார்க்குறேன். நீங்களும் வேலை இருந்தால் பார்த்துட்டு வந்துருங்க. இதே மாதிரி ஊற வச்சுட்டு எவ்வளோ ஈஸியாக கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். கஷ்டமே படாமல் மூணு நாள் விளக்கு போகிறது நீங்களே சந்தோஷமாக அதே மாதிரி ஈஸியாக கழுவுறதுக்கு தான் இந்த டிப்ஸு. கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து பார்ப்போம். வாங்க அப்போ வந்து பார்த்துக்கலாம். அப்போ போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், அம்புட்டு கரைஞ்சிருச்சுங்க. விட்டா விளக்கே கரைஞ்சிருக்கும் உங்களுக்கு தண்ணியில் சுபா போட்ட டிப்ஸில். இங்கே பாருங்கள், கொல கொலன்னு அம்புட்டையும் அரிச்சு அழிச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒரு கழுவுக்கே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ எல்லா விளக்கையும் நம்ம சும்மா இல்லை நார்மலாக கையை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு நார்மல் வாட்ரு போட்டு ஒரு வாட்டியே ரெண்டு வாட்டியே கழுவ போகிறோம். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பிசு பிசு இல்லை பாருங்கள். அந்த ஓரத்தில் ஒட்டி இருக்குல்ல திரி போகிறதுன்னு எடுத்துட்ட கருப்பு, அது கூட போயிருச்சு. சில இதில் தான் கொஞ்சம் கொஞ்சோண்டு இருக்குது. அது இருந்தால் பரவாயில்ல. விளக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருந்தால் போதும், அவ்வளோதானங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக புது விளக்கு கழுவுன மாதிரி இருக்குது. ஓரத்தில் மட்டும் தான் லைட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் போட்டு நார் வச்சோ ப்ரெஷ் வச்சோ தேய்ச்சி வெள்ளையாக்கிறனா ஆக்கிக்கோங்க. ஆனால் எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுத்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதுவே சூப்பரான ஐடியா டிப்ஸு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கா சுபா எல்லாருக்கும். இங்கே பாருங்கள், அந்த இப்போ இது அடிச்சோம்ல நெகப்பாலிஸு, அந்த விளக்கு சூப்பராக இருக்குல்ல. எல்லாம் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன செய்யலாம், நார்மல் வாட்டரில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ நார்மல் வாட்டரில் கழுவிட்டு ரெண்டு வாட்டி கழுவிட்டேன். மூணாவது தண்ணி ஊற்றி உங்களுக்காண்டி எடுத்து வந்திருக்கேன். எப்படி இருக்குது விளக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காக எடுத்து வந்திருக்கேன். அங்கே பாருங்களேன், பளிச்சுன்னு இருக்குது பாருங்க. ஒரு எண்ணெய் பிசுக்கு கூட இல்லை, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ குப்பரை கவுத்து போட்டு கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி கவுத்து போட்டு எடுத்து நல்லா தொடச்சி எடுத்து வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த குப்பரை கவுத்து போட்டாச்சு. ஃபேன் காற்றுலேயே நார்மல் காற்றுலேயே கொஞ்சம் நேரம் வச்சிருந்துட்டு வந்து பார்த்தா சூப்பராக காஞ்சிருந்தாங்க. திருப்பி இந்த பக்கம் திருப்பி வச்சா சூப்பராக காஞ்சிட்டாங்க. இப்போ எல்லா விளக்கும் ரெடி ஆகிட்டாங்க. இவங்க எல்லாம் அள்ளி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா அடுத்த கார்த்திகை தீபத்துக்கு எடுத்து இதோட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த கவருக்குள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே வச்சுருக்க விளக்கோட அந்த பாக்ஸில் மேலே வைக்கணும் செல்ஃபில். அதனால் இப்போ கவரில் மட்டும் உங்கள்கிட்ட போட்டு காமிக்கிறேன். இந்த விளக்கை இது மாதிரி ஈஸியாக விளக்கி நீங்களும் ஈஸியாக வேலையை முடிச்சிடுங்க. எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் சூப்பரான ஐடியா. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.